புள்ளி உயர்வு. இன்று இந்திய பங்குச்சந்தையில் என்ன நடந்துச்சு தெரியுமா? காலை ஒரு சூப்பர் புல் ரன், சென்செக்ஸ் 900 புள்ளி உயர்வு. ஆனா மாலை வரைக்கும் லாபம் எடுத்து முதலீட்டாளர்கள் காரணமாக சந்தை தள்ளாட ஆரம்பிச்சது. இது ஏன் நடந்தது?
GST.
அதோடு அமெரிக்க வட்டி விகித குறைப்பு எதிர்பார்ப்பு கூட. இப்போ இந்த கதையை முழுவதும் பத்தி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. காலை 9:15 மணிக்கு சந்தை திறக்கும் போது சென்செக்ஸ் 900 புள்ளிகள் உயர்ந்து தொடங்கியது. அதோடு நிஃப்டி 50 கூட 24,800 புள்ளிகளை தாண்டி மேலேறியது. ஏன் இந்த சூப்பர் ஜம்ப் தெரியுமா? அரசாங்கம் நேற்று பெரிய GST மாற்றங்கள் அறிவிச்சது. பெரும்பாலான எசென்ஷியல் பொருட்களுக்கான வரி குறைக்கப்பட்டு வரி கணக்கீடு எளிமைப்படுத்தப்பட்டது. அதனால் மக்கள் செலவு செய்யும் திறன் அதிகரிக்கும், டிமாண்ட் அதிகரிக்கும். அதனால் FMCG, consumer goods பங்குகள் பறக்க ஆரம்பிச்சது. சரி, இந்த GST மாற்றம் என்னன்னு பார்ப்போம். முன்னாடி சிகரெட் மாதிரி பொருட்களுக்கு வேறு டாக்ஸ் கால்குலேஷன் இருந்தது. ஆனா இப்போ டிரான்சாக்ஷன் வேல்யூ அடிப்படையில் நேரடியாக GST விதிக்கப்படும். மேலும் toothpaste, shampoo, electronics, insurance premium மாதிரி நாளாந்த வாழ்வில் நாம பயன்படுத்தும் பொருட்களுக்கு கூட வரி குறைக்கப்பட்டது. அரசாங்கம் சொல்வது, இந்த மாற்றம் மூலம் ஆண்டுக்கு $20 பில்லியன் வரை கூடுதல் டிமாண்ட் வர வாய்ப்பு இருக்கிறது. இதன் தாக்கம் என்னன்னா, மக்கள் அதிகம் செலவு செய்வாங்க, நிறுவனங்களுக்கு அதிக லாபம் வரும், இந்திய பொருளாதாரம் இன்னும் வலுப்படும். இந்த நல்ல செய்தியால்தான் காலை சந்தை முழுக்க பசுமையாய் இருந்தது. ஆனா சந்தை எப்போவும் ஸ்ட்ரெயிட் ஆ போகாது. காலை உயர்வு பார்த்து முதலீட்டாளர்கள் இப்போ லாபம் எடுத்து வைக்கலாமே என்று முடிவு பண்ணினாங்க.
Profit booking.
மதியம் 12 மணிக்கு பங்கு சந்தை சற்று மெதுவானது. மாலை வரைக்கும் சென்செக்ஸ் ஆல்மோஸ்ட் பிளாட் ஆனது. அதே சமயம் நிஃப்டி 50 மட்டும் 0.34, 0.37 உயர்ந்து 24,800க்கு மேலேயே இருந்தது. அதாவது சந்தையில் பாசிட்டிவ் ஃபீல் இருக்கிறது, ஆனா சற்றே ஜாக்கிரதை கூட இருக்கிறது. இன்று இன்னொரு முக்கிய விஷயம், 16களில் 15 செக்டர் பங்குகளும் உயர்ந்தது. அதில் மிட் கேப், ஸ்மால் கேப் பங்குகளும் நல்ல ரேஞ்சில் லாபம் கொடுத்தது. அதாவது இது FMCG மட்டும் இல்லாமல் முழுக்கும் ஒரு எனர்ஜி கொடுத்த நாள். இன்வெஸ்டர் சொல்வது என்னன்னா, இந்த GST கட்ஸ்க்கு ஒரு கேம் சேஞ்சர் ஆகஸ்ட் இருக்கும். சந்தையை பாதிச்ச இன்னொரு முக்கிய விஷயம், அமெரிக்காவில் வட்டி விகித குறைப்பு, US rate cut வரப்போகிறது என்ற எதிர்பார்ப்பு. அது நடந்தா என்ன ஆகும்? ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் இந்திய பங்குச்சந்தைக்கு அதிக பணம் கொண்டு வருவார்கள். டாலர் வலிமை குறையும், எமர்ஜிங் மார்க்கெட்ஸ் மாதிரி இந்தியா அதிகம் பயன் பெறும். இதனால் இன்றையக்கு குளோபல் புஷ் கூட வந்தது. சுருக்கமா சொன்னா, காலை GST மாற்றங்களால் சென்செக்ஸ், நிஃப்டி ராக்கெட்டாய் பறந்தது. மதியம் இன்வெஸ்டர்ஸ் லாபம் எடுத்து விட்டதால் சந்தை சற்று பிளாட் ஆனது. ஆனாலும் சந்தையில் பாசிட்டிவ் வைப்ஸ் இன்னும் இருக்குது. அடுத்த சில நாட்களில் GST மாற்றம் எந்த களை அதிகம் தூக்கும்?
Investors.
நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த GST மாற்றம்க்கு பிக் பூஸ்டர் ஆகுமா, அல்லது ஷோர்ட்க்கு மட்டும் எஃபெக்ட் கொடுப்பதா? கீழே கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பங்கு சந்தை அப்டேட்ஸ் உடனே தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.
Clapperboard title.